நமக்கு நிறைய நேரம் தோணும், நான் ஏன் கோவிலுக்கு போகணும், நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், நான் எதுக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய கவலைகளை மறக்கிறதுக்காக நம்ம கோவிலுக்கு போவோம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கவலைகள் வருவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. இப்போ இருக்கிற நிலை நம்முடைய கவலையையோ நம்முடைய கஷ்டத்தையோ யார்கிட்டையும் வந்து நம்ம சொல்ல முடியல. யாரை நம்பியும் தன்னுடைய கவலையை சொல்லக்கூடிய நிலையில் நாம் இப்போ இல்லை பாருங்களேன். அதனால கஷ்டத்தை நாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். நிறைய பேருடைய கவலை என்னன்னா, சரியான குடும்பம் அமையாமல் இருக்கிறதும் ஒரு கவலை தான். பிடிக்காத ஒரு திருமணம், இல்லைன்னா பிடிக்காதவருடன் வாழ்க்கையை நடத்தி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இந்த கவலையை நாம் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஆனால் யார்கிட்டையாவது சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். கவலைகள் அப்படின்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக நம்மளுக்கு இருக்கும். ஒற்றுமையே இல்லைங்க, நான் சொல்கிறது அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, திருமணத்துக்கு முன்னால் நல்லா தான் இருந்துச்சு காதலிக்கும் பொழுது, ஆனால் திருமணம் செய்த பிறகு அன்பு ரொம்ப குறைஞ்சிட்டு தான் நான் உணர்றேன்.